Hi, hello, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to foodies of Tamilnadu. இன்றைக்கி நம்ம சேனலில் போன்லெஸ் chicken 65 biryani தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு chicken 65 ரெடி பண்ணணும். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பி அண்ட் ஜூஸியாக இருக்கும். இதை ரெடி பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பிரியாணி பாட் எடுத்துகிட்டு அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ஆயிலை ஒரு ஆயிலேருந்து ஒரு 100 ml add பண்ணிக்கலாம். அதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஷாஹி ஜீரா இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் அதை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ப்ரௌனாக வதங்கணும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கணும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே சைட் பை சைடு மல்லி புதினா, தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ இது கூட 2-3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் இது கூட மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயிலே வதக்கும் போது நல்லா ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் கூட கலருக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தக்காளி நல்லா மேஷ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் இதையும் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கும் போதே இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலாங்கிறது பட்டை ஒரு 10 கிராம் எடுத்துட்டிங்கன்னா அது கூட கிராம்பு, ஏலக்காய் இது ரெண்டுமே ஒரு 2-2 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி வறுத்து பவுடர் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க chicken 65 அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கு உப்பு, அப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி அதையும் ஆட் பண்ணி இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பிரியாணிக்கான ரைஸை நம்ம வடித்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு பாட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் மல்லி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன், தயிர் ஒரு டீஸ்பூன், தேவைக்கு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், எண்ணெய் வந்து சும்மா ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணி நல்லா இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி அரிசி நான் வந்து 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு ஊறுனா போதும்.
இப்போ இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்து ஒரு 50% அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் இதை தனியாக வடித்து வச்சுக்கலாம். இதை தனியாக நல்லா வடித்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா அந்த மசாலா வந்து நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இது கூட ஒரு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் புளிப்புக்கு தேவையான அளவுக்கு இன்னொரு ஹாஃப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க அந்த ரைஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரைஸை நல்லா சமப்படுத்திட்டு இது கூட மல்லி புதினா, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணும்போது அந்த ரைஸ் வந்து நல்லா ஃப்ளஃபியாக நல்லா குக் ஆகி வரும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு தோசை தவா அடியில் வச்சு இதை வந்து தம் போட்டுக்கலாம். அந்த ஹோல்ஸ்லேருந்து அந்த ஆவி வெளியாகாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஒரு கிராம்பு ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணுனா சூப்பரான ரொம்ப எம்மியான chicken 65 biryani ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் அதோட டேஸ்ட்டே தெரியும். அந்த chicken 65 வந்து நல்ல ஜூஸியாக டெண்டராக சிக்கன் குக் ஆகிருக்கும். அண்ட் அதோட ஸ்மெல், அந்த 65 ஃப்ரை பண்ண அந்த ஸ்மெல்லு அதெல்லாமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். அது கூட அந்த ரைஸோடு சாப்பிடும் போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care, thanks for வாட்சிங்.